அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று ஞாயிற்றுக்கிழமை, விசேஷமான நாள். சுப காரியங்கள், சுப முகூர்த்தங்கள் நிறையவே இருக்குது. சந்தோஷமான நாளை கொண்டாட வேண்டிய நாளாக தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா, இனிமே இந்த பதிவில், இந்த வீடியோ சேனலில் இரவு 12 மணிக்கு உங்களுக்கு உண்டான நாளைய ராசி பலன், அதாவது இன்றைய ராசி பலன்றது வந்துடும். அதே மாதிரி மாலை நேரங்களில் உங்களுக்கு ஷார்ட்ஸ் மாதிரி சில வீடியோஸ் வரும். அது வந்து குறிப்பாக ஒரு வார்த்தை ராசி பலன் அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வரும். வார ராசி பலனும் ஷார்ட்ஸ் மாதிரி வரதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேல் லைவ் வந்து ஃபேஸ்புக்கில் தான் வரும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஏன்னா இதில் வர லைவ்கள் பார்த்திங்கன்னா எங்களுக்கு அது வேஸ்ட் பண்ணி டைம் வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்குது. இப்போது இன்றைக்கி பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்திங்கன்னா 8/6/2025, விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்திங்கன்னா துவாதசி திதி காலையில் 7:18 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு திரியோதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சுவாதி நட்சத்திரம் பகல் 12:40 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு விசாகம் நட்சத்திரம் இருக்குது. சித்தயோகம் பகல் 12:42 வரை, அதுக்கு பிறகு மரணயோகம் இருக்குது. இன்னைக்கு பிரதோஷ விரதம், லக்ஷ்மி நரசிம்மருக்கு உகந்த நாளாக இருக்குது. சுபகாரியங்களும் சுப முயற்சிகளையும் செய்யக்கூடிய ஒரு சுபமுகூர்த்த நாளாக தான் இருக்குது. சூரிய உதயம் காலையில் 5:41க்கும் சூரியன் மறைவு மாலை 6:34க்கும். நல்ல நேரம் எடுத்துக்கிட்டோம்னா காலையில் 7:15 முதல் 8:15 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:15 முதல் 11:15 வரை, இரவு அதாவது மதியம் 1:15 முதல் 2:15 வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பைரவருக்கு விளக்கு போடுங்க. 4:57லேருந்து 6:34 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா பகல் 12:08லேருந்து 1:44 வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா பகல் 3:21லேருந்து 4:57 வரைக்கும் இருக்குது. இது சுபகாரியங்கள் செய்கிறதுக்கு சுவாதி நட்சத்திரமும் சரி, திரியோதசி திதியும் சரி நல்லா தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நாளை கரெக்டாக பிளான் பண்ணி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு சோர்வு, ரிஷப ராசிக்கு தனம், மிதுன ராசிக்கு நிதானம், கடக ராசிக்கு புகழ், சிம்ம ராசிக்கு உதவி, கன்னி ராசிக்கு அன்பு, துலாம் ராசிக்கு ஜெயம், விருச்சிக ராசிக்கு நிதானம், தனுஷ் ராசிக்கு சுகம், மகர ராசிக்கு மேன்மை, கும்ப ராசிக்கு ஆதரவு, மீன ராசிக்கு விருப்பம். இதில் வெறும் சந்திரன் இல்லாமல் எல்லா கிரகங்களையும் வச்சு சொல்லியிருக்கு. இது பொதுவாக எடுத்துக்கலாம்.
விரிவான ராசி பலனும் கேட்கறது நல்லது. இப்போ மேஷ ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கி மகிழலாம். உறவினர்கள் வந்து ஆதரவாக இருப்பாங்க. அதே மாதிரி பெரியவங்க, அனுபவம் உள்ளவங்க அவங்களோட அறிவுரை பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பசங்களோட விருப்பங்கள் ஈஸியாக நிறைவேற்றி அவங்களும் மகிழ்ச்சியாக, நீங்களும் மகிழ்ச்சியாக, குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்கும். செய்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல விளைவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சிறந்த பலன்கள், உங்களோட விருப்பங்கள், பசங்களோட விருப்பங்கள், குடும்பத்தோட சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்கும். தெளிவான சிந்தனைகள் இருக்கிறனால முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தொழிலில் உங்ககிட்ட இருக்கிற அசாதாரணமான திறமை, அதுவும் இல்லாமல் உங்ககிட்ட இருக்கிற தெளிவான சிந்தனைகள், வேலையில் தொழிலில் புதுசாக பல யுக்திகளை கையாண்டி சிறப்பான வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட திறமைக்கும் உங்களோட செயலுக்கும் அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட மகிழ்ச்சியாகவே நல்ல ஒரு ஒட்டுதலோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருப்போம். நாளாக இருக்குது. உறவாடுதல், ஒட்டி உறவாடுதல் மூலிமா நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இனிமையான தருணங்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாகவே இருக்குது. சேமிக்கிற ஆற்றல் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் கையில் இருக்கிற பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீங்க. அது உங்களுக்கு ரெட்டிப்பு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மகிழ்ச்சியான தருணங்களை ஜாலியாக கொண்டாடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. மன உறுதி, தைரியம் ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்கும். அடுத்த ராசி ரிஷப ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நாளை வந்து சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். பசங்களால் பெருமை அடையக்கூடிய ஒரு நாள். உங்களுக்கு சாதகமான பலன்கள், உங்ககிட்ட தன்னம்பிக்கையும் உறுதியும் நிறையவே இருக்கும். உற்சாகமாகவே நாளை கொண்டு போவீங்க. முடிவுகள் எடுக்கிறதுல திடமாக இருப்பீங்க. தெளிவான சிந்தனைகளும் நல்ல ஒரு சந்தோஷமான மனநிலையும் பல புதிய விஷயங்களை யோசிக்க உதவியாக இருக்கும். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். உறவினர்கள் வழியில் சுப செய்திகள் வரும். சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றங்க இருக்குது. அதே மாதிரி தர்ம காரியங்கள் செய்கிறதுல ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஈடுபாடு நல்லா இருக்கும். மகிழ்ச்சியாக இந்த நாளை குடும்பத்தோடவும் நண்பர்களோடவும் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையிலையும் சரி தொழிலையும் சரி நல்ல ஒரு உயர்வான நிலை தெரியுது.
நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்களோட திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும் ஒரு சிலரது கவனத்தை ஈர்க்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்புகள் அதிகம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்துக்கிட்டு ரெண்டு பேரும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வெளியிடங்களிலோ இல்லைன்னா விசேஷங்கள்லையோ ஒன்றா கலந்துக்கிறது, தரமான நேரத்தை செலவழிக்கிறது மனசுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புரிதலும் அந்நுண்ணியமும் மகிழ்ச்சியும் அதிகமாகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்பு காரணமாக ஊக்கத்தொகை இல்லைன்னா ஏதாவது சலுகை மூலியமாக வருமானம் வர வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத பண வரவிற்கு அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் சேமிப்பையும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான மனநிலை இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆற்றல், எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். மகிழ்ச்சியாகவே இந்த நாளை கொண்டு போகலாம். அடுத்த ராசி மிதுன ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு வெளியிலேருந்து வர வேண்டிய தொகை சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பசங்க மூலியமாக சின்ன சின்ன மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றத்துக்காக எடுக்கிற முயற்சிகள் நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக தான் இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உடல் ஊனமுற்றோர் இல்லைன்னா நோயாளிகளுக்கு தொண்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் தர மாதிரி இருக்கும். நான் அது நாளை சாதகமாக்கி கொள்ள இந்த விஷயம் உங்களுக்கு நல்லாவே பயன்படும். அதே மாதிரி உங்களோட இலக்குகளை அடைய கொஞ்சம் தாமதம் இருக்குது. நாளை வந்து பதட்டத்தோடு தள்ளிக்கிட்டு போகாதீங்க. கேஷுவலாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. தொழிலையும் சரி வேலையிலையும் சரி சவாலான சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. அதை சமாளிக்க வேண்டியது உங்களோட கட்டாயம். முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை எதையும் தள்ளி போடாதீங்க. தொழிலையும் இருந்தாலும் சரி பொறுப்போட நிதானமாக சூழ்நிலைகளை கையாளுறது நல்லது. எல்லா விஷயத்தையும் ஒன்றா போட்டு குழப்பிக்காமல் தெளிவான சிந்தனைகளோட நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனை பற்றிலாம் பேசவே பேசாதீங்க. அது தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபட கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. உறவில் முரண்பாடுகள் ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக ஒதுங்கிருங்க. இல்லைன்னா துணைக்கு பிடிச்ச மாதிரி அமைதியாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நல்லது. பணம் விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் எதிர்பாராத செலவுகள் குடும்பத்தில் இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா மருத்துவ செலவுகள். அதனால் கொஞ்சம் பதட்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உஷ்ணம் சம்பந்தமாக வெயிலில் அலையிறனால தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. எண்ணெய் பதார்த்தங்களை, கார பதார்த்தங்களை சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. அடுத்த ராசி கடகராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நாள் முழுக்க கொஞ்சம் பதட்டத்தோடையும் குழப்பத்தோடையும் தான் இருக்கீங்க. செய்கிற செயல்கள் காரியங்களில் தடை தாமதங்கள் உண்டாகும். நெருங்கியவங்க மூலியமாக தேவையில்லாத மனசங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தொழில் சம்பந்தமாக எடுக்கிற முயற்சிகளில் குடும்பத்தாரோட ஆதரவு இருக்கும். இருந்தாலும் நிதானமும் பொறுமையும் தேவை. எதிர்பாராத உதவிகள் கிடைக்க ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் மூலியமா கொஞ்சமாக உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய உதவியாக இருக்கும். நாளில் கொஞ்சம் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். கடினம் முயற்சி தேவை. குழப்பங்கள் நிறைய இருக்குது. அதே மாதிரி அப்பாவோட கருத்து வேறுபாடு ஏற்படும். ஆன்மீக ஈடுபாடு மனசுக்கு அமைதியை தரும். மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை தொழிலை ஒழுங்கமைத்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணி பர்ஃபெக்டாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா தேவையில்லாத தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிறந்த பலன் கிடைக்கணும்னா கவனமாக உங்களோட செயல்பாடு இருக்கணும். தவறுகள் இல்லாமல் உங்களோட திறமைகளை பயன்படுத்தி செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுறீங்க. அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு உங்களோட நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போக முயற்சி செய்யுங்க. விருந்து விசேஷங்களில் கலந்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் புரிதல் அதிகமாகும். அது கொஞ்சம் நாளை அமைதியாக கொண்டு போக உதவும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்புக்கு ஊக்கத்தொகை இல்லைன்னா சலுகை வகையில் பணம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. விரயங்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். வர பணத்தை முடிஞ்ச அளவுக்கு கவனமாக கையாளுங்க. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிறதுனால பதட்டமும் மூட்டுக்களில் வலியும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க பாட்டு கேளுங்க. ரிலாக்ஸாக நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி சிம்ம ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த வீடியோ சேனலை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வியாபாரத்தில் கூட்டாளிகளோட உதவியால் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. லாபமும் அதிகமாக இருக்கும். பணவரவும் எதிர்பாராத வகையில் இருக்குது. இது வரைக்கும் போட்டி பொறாமைகள் இருந்த எல்லா இடத்துலையும் எல்லாமே நீங்கி மனசுக்கு நண்பர்களாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எந்த வேலையிலையும் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. அதே மாதிரி உங்களோட திறமையும் உங்களோட தெளிவான சிந்தனைகளும் நீங்கள் செய்கிற காரியங்களில் நல்ல ஒரு வெளிப்பாடும் இருக்கும். நல்ல ஒரு பின்விளைவுகளும் கொடுக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். சுபகாரிய முயற்சிகளில் சந்தோஷமான பலன் கிடைக்கும். உங்களோட சிறந்த அதாவது கம்யூனிகேஷன் ஸ்கில் சொல்கிறது இருக்கு இல்லையா, அது மூலிமா நீங்கள் சில விஷயங்களை சாதிக்கிற மாதிரி இருக்கும். உங்ககிட்ட நம்பிக்கையும் உறுதியான மனநிலை நல்லாவே இருக்குது. அது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நாளாக தான் இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் உங்களோட சிறந்த தொழிலுக்கு நல்ல பேர் எடுக்கக்கூடிய நாளாக இருக்குது.
மேலதிகாரிகள் கிட்ட இருந்து பாராட்டும், கஸ்டமர்கள் கிட்ட இருந்து பாராட்டும் கிடைக்கும். உங்களோட திறமைகள் வெளிப்படும். கணவன் மனைவிக்குள்ள மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. நேர்மையாக தொணக்கூட பேசி பழகுவீங்க. 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. மனசு விட்டு சில விஷயங்களை பேசி தீர்க்கக்கூடிய நாளாக தான் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்புக்கு வருமானம் அதிகமாக இருக்குது. தொழிலையும் சரி, வேலையிலையும் சரி, அது பணம் அதிகமாக கைக்கு வரா மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு திருப்தி ஏற்படுத்தி கொடுக்கும். அதிக அளவில் சேமிக்க வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக முயற்சி பண்ணி நல்லாவே சேமிங்க. மகிழ்ச்சிக்காகவும் செலவு செய்கிறது தப்பில்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மன உறுதி காரணமாக திடமான ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு சேனல் லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள், பேசும்போது வார்த்தைகளில் கவனம், வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கும். அக்கம் பக்கத்தினரை, கூட இருக்கிறவங்கள வேலையில் சரி, தொழிலில் சரி, வீட்லேயும் சரி அனுசரித்து போகிறது நல்லது. நண்பர்களோட உதவி தொழிலில் வளர்ச்சிக்கான பொருளாதார தேவைகளை பூர்த்தியாகிறதுக்கு உதவியாக இருக்கும். பெண்களுக்கு வீட்டில் பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ப்ரெஷர் ஓவராக தான் இருக்கும். நிறைய சவால்களை எதிர்கொள்ள பொறுமையாக நீங்கள் சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்க பாட்டு கேட்குறது, சினிமா பார்க்கறது போன்ற விஷயங்களை செஞ்சிங்கன்னா நல்லது. பொறுமையும் நிதானமும் அவசியம் தேவை. வார்த்தைகளில் ரொம்பவே கவனம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை செய்ய கஷ்டப்பட்டு போராட வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி சில சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அதிகமான பணிகள் இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் செய்கிறது நல்லது. அது பிரச்சனையாக்காமல் பார்த்துக்கிறதும் நல்லது. இல்லைன்னா பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம்ன்ற மாதிரி உங்கள் மேலே பழி விழ வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட திருப்தியான உறவு கிடையாது. அதை முடிஞ்ச அளவுக்கு அவங்க அந்த வேறுபாட்டை, கருத்து வேறுபாட்டை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ மனசு விட்டு பேசுறது நல்லது. சில விஷயங்களில் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கங்க. அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அனுசரித்து போனீங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பற்றாக்குறை இருக்கும். வர பணம் வந்து செலவுக்கே பத்தாமல் இருக்குது. கடன் வாங்குகிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். நிதானமாக நாளை பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட உடல் நலத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கும் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. கவலைப்படாதீங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் தெளிவான சிந்தனைகள் இருக்கும். குடும்பத்தில் கொஞ்சம் ஒற்றுமை இருக்குது. வீட்டில் சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். நான் வியாபாரத்தில் சம்பந்தமான பயணங்கள் இருக்குது. அது அலைச்சலை கொடுத்தாலும் அனுகூலமான பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் சவால்களும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. தடைகளையும் தாண்டி தான் வரணும். உங்களோட இலக்குகளை நோக்கி செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. பெரிய அளவில் சிந்தனைகளை ஏற்படுத்தி கொண்டு அதே மாதிரி ப்ராடாக யோசிங்க, நல்ல விஷயங்களை யோசிங்க. உங்களோட பலனை அடையிறதுக்கு முயற்சிக்கிறது நல்லது. பெரிய மனிதர்களோட ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். உறவினர்கள் ஒரு சிலருக்கு உதவியாக இருக்கிறது மனசுக்கு திருப்தியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கொஞ்சம் மந்தமாக தான் இருப்பீங்க. தொழிலில் உங்களோட வேலைகளை திறமையாக செய்ய வேண்டியது, தைரியம் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. நம்பிக்கையோடு செயல்பட்டு உங்களோட வேலைகளை கரெக்டாக செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். பெருசாக எந்த ஒரு பலனும் எதிர்பார்க்காதீங்க. தவறுகள் இல்லாமல் உங்களோட வேலைகளை செஞ்சாலே போதும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட பேசும் போத பேச்சில் கட்டுப்பாட்டை இழக்கிற மாதிரி இருக்குது. வார்த்தைகளை ரொம்பவே கவனம், பொறுமை தேவை. துணக்கூட பேசும் போதும் பழகும் போதும் நிதானமாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் செலவும் சேர்ந்தா மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் சேமிப்பு உயர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா நல்லது. பாதிப்பு இல்லாமல் நாளை கொண்டு போக முயற்சி செய்கிறது நல்லது. நாளை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்திலையும் சரி, சளி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட்றதை தவிர்த்திங்கன்னா நல்லது. துலாம் ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக நாளை கையாளுங்க. இது நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாள். மற்ற ராசி மாதிரி இல்லை. எந்த சூழ்நிலைக்கேற்ப நடந்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி விருச்சிக ராசி. நீங்கள் இந்த உங்களோட ராசி பலன் அறிய ரெகுலராக அறியணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குடும்பத்தில் மருத்துவ செலவுகள், பண விரயங்கள், எதிர்பாராத இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் கூட தேவையில்லாத மாறுபட்ட கருத்துக்கள் ஏற்படும். பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். நண்பர்கள் உங்களோட வளர்ச்சிக்கு பக்கபலமாக இருப்பாங்க. இன்னைக்கு நாளில் பொறுத்தளவுக்கு செய்கிற செயல்கள் காரியங்களில் தடை தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. வெற்றி பெறதுக்கு குறிப்பாக நல்லாவே திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். பதட்டப்படாமல் கட்டுப்பாட்டோட உங்களோட செயல்களை செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் 1க்கு 2 முறை யோசித்து செய்யுங்க. தப்பு தவறு இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளுக்கு ரொம்பவே கடினமாக இருக்குது. அது ஏதோ ஒரு பதட்டம் தாமதமாகிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை விரும்பி செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நேரத்தில் அதை முடிக்க முடியாது. இல்லைன்னா தேவையில்லாத கெட்ட பேர் இருக்கிற மாதிரி இருக்கும். கவனமாக சூழ்நிலைகளை பார்த்து கையாள வேண்டியது அவசியம்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு துணக்கூட அவங்க விருப்பப்படி நடந்துக்க முயற்சி செய்கிறது நல்லது. வெளியில் கூப்பிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் சமாதானமாக இருப்பாங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. அப்போ தான் உறவில் ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவு மேம்படுறதுக்கும் புரிதல் அதிகரிக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். மனசு விட்டு சில விஷயங்களை பேசுறது அவங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் போதுமான பணம் இல்லை, அது ரொம்பவே பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தவிர்க்க முடியாத செலவுகள் வேறு இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிங்க. பணத்தை கவனமாக கையாளுங்க, பார்த்துக்குங்க. அதே மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அதிக வேலை காரணமாக பதட்டமும் உடல் சூடும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம். அடுத்த ராசிக்காரங்க தனுசு ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. நாள் முழுக்க உங்களுக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியும் கலந்த நாளாகவே இருக்குது. எந்த செயலையும் முழு ஈடுபாடோடு செய்வீங்க. விசேஷங்களில் கலந்துக்கிட்டு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உறவினர்கள் உங்களோட முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. கூட பிறந்தவங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுற மாதிரி இருக்கும். பெண்கள்லாம் இன்றைக்கி சிக்கனமாக செயல்படுற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். உயர்ந்த நிலையை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட திறமையை வெளிப்படுத்த உங்களோட நம்பிக்கையான வாய்ப்புகள் கிடைக்கும். அதுக்கு நீங்கள் உறுதியோடு இருப்பீங்க. செய்கிற செயல்கள் எல்லாமே சிந்திச்சு செயல்படுவீங்க. சாதகமான பலன்கள், அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம்னே சொல்லலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இருக்குது. சூழ்நிலைகள் சிறப்பாக இருக்கும். உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முன்னாடியே முடிக்கிற சூழ்நிலைகள் இருக்குது. அது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறனால அதுக்குண்டான அங்கீகாரமும் பாராட்டும் எதிர்காலத்துக்குண்டான வளர்ச்சியும் தெரியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட அமைதியாக பழகி பேசி ஜாலியாக இருப்பீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவில் பிணைப்பும் அந்யோன்யமும் அதிகமாக இருக்குது. ஒன்றா வெளியில் போகிறது, விசேஷங்களில் கலந்துக்கிறது, நல்ல ஒரு இனிமையான தருணங்களை நாள் முழுக்க கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சொல்லிக்கிற மாதிரி இல்லை, நல்லாவே இருக்குது. மகிழ்ச்சிகரமாகவே பாதுகாப்பாகவே இருக்கும். சேமிப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத பண வரவு இருக்கும். அதே உங்களுக்கு எதிர்காலத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். சேமித்து வைக்கிறது நல்லது. சின்ன சின்ன முதலீடுகள் செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மிகுந்த ஆற்றல் இருக்கும். அதன் மூலிமா சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்கிற நாளாக தான் இருக்குது. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு நல்லாவே இருக்குது. அடுத்த ராசிக்காரங்க மகர ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நண்பர்களுக்கு சேனலை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தனவரவு தாராளமாக இருக்கும். வேலையில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உறவினர்கள் உங்களுக்கு சுப செலவுகள் கொடுப்பாங்க. இருந்தாலும் சந்தோஷத்தையும் கொடுப்பாங்க. நண்பர்கள் மூலமாக உதவி கிடைக்கும். சொத்து சம்பந்தமான வழக்கு விஷயங்களில் வெற்றி வாய்ப்புகள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல்ல நல்ல ஒரு லாபம் ஏற்படும். வீட்டுக்கு தேவையான பொன் பொருள் சேர்க்கை உண்டு.
இன்னைக்கு நாள் முழுக்க மும்முரமாகவே இருப்பீங்க. சூழ்நிலைகள் என்னதான் அதிகமான சூழ்நிலை இருந்தாலும் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையிற வாய்ப்பு இருக்குது. முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கும் இன்னைக்கு நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். நாளை வந்து கரெக்டாக காலையிலே பிளான் பண்ணிங்கன்னா சந்தோஷமான நாளாக இன்னைக்கு கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல பேர் எடுக்கிற மாதிரி இருக்கும். தொழிலையும் நல்ல ஒரு கஸ்டமர் ரேப்போ க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்குது. கடினமான வேலைகளையும் ஈஸியாக செய்வீங்க. உங்களோட செயல்களுக்கு நல்ல ஒரு பாராட்டும் அங்கீகாரமும் கண்டிப்பாக உண்டு. எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கு இந்த நாள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட அனுசரிச்சுக்கிட்டு ஜாலியாகவே ரெண்டு பேரும் ஒன்றா மகிழ்ச்சியாக இருக்கிற நாளாக தான் இருக்குது. குடும்பத்தோட அதிகம் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக இருக்கும். மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. சந்தோஷம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்கும். குறைபாடுகள் இல்லை. துணை கூட எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்கள் தீட்டதோ முடிவெடுக்கிறதோ நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி வரவு சிறப்பாகவே இருக்குது. பணம் அதிகமாக கையில் இருக்குது. அது உங்களுக்கு திருப்தியும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும். செலவுகளும் கட்டுக்குள்ளே தான் இருக்குது. இருந்தாலும் அது பயனுள்ள செலவுகள், அதே மாதிரி சந்தோஷத்துக்கான செலவுகளுங்கிறனால எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நாளை கொண்டு போகலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நிறைஞ்ச ஆற்றல் உங்ககிட்ட இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் இன்னைக்கு நாள் முழுக்க திடமாகவே இருப்பீங்க. எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி கும்பராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட நண்பர்களுக்கு சேனல் லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவ பேச்சில் பொறுமையோடு இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக சூழ்நிலைகளை கையாளுங்க. பெரியவங்களோட தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட்டு குறையும். உறவினர்கள் ஒரு சிலருக்கு கை கொடுத்து உதவுறாங்க. அதே மாதிரி பொறுப்போடு செயல்பட்டீங்கன்னா வியாபாரத்தில் இழப்புகளை தவிர்க்கலாம். இன்னைக்கு நாள் முழுக்க பொறுமையும் நிதானமும் அவசியம் தேவை. நாளை வந்து சாதகமாக எதிர்பார்க்காதீங்க. தடை, தாமதங்கள், சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட வளர்ச்சிக்கு கடின உழைப்பும் கடின முயற்சியும் தேவை. அதே மாதிரி மனசை தெளிவாக வச்சுக்கோங்க. பேசும்போத வார்த்தைகளில் கவனம், தகவல் பரிமாற்றத்தில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பதட்டத்தை தவிர்த்துட்டு நாளை அமைதியாக கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. உங்களோட வேலைகளை பூர்த்தி செய்கிற மாதிரி சில தடைகள், தாமதங்கள் இருக்கத்தான் செய்யும். முடிஞ்ச அளவுக்கு கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்யுங்க. தவறுகள் இல்லாமல் செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட சின்ன விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்கிட்டு தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்பட ஏற்படுத்திக்கிற மாதிரி இருக்குது. 2 பேருக்குள்ளேயும் உறவில் மகிழ்ச்சி குறையிற மாதிரி இருக்குது. முடிஞ்சால் நாளை பொறுமையாக கொண்டு போங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமாக இல்லை. வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்குது. அது செலவுகளை சமாளிக்கிறதே ரொம்பவே கடினமாக இருக்கும். கவனமாக பணத்தை கையாளுங்க. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியம், அப்பாவோட ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி கடைசி ராசி என்ன மீன ராசிக்காரங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே குழம்பி போய் தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இதையும் கேட்காதீங்க. உங்களுக்கு மனக்குழப்பம், குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எங்கே இருந்தாலும் வாக்குவாதம், விவாதம், அடுத்தவங்க கிட்ட பேசும்போது ரொம்பவே கவனம், நிதானம் தேவை. தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். புதிய முயற்சிகளை இன்னைக்கு எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. வாகனங்கள் வண்டியில் போகும்போதோ, மிஷினில் வேலை செய்யும் போதோ ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. சூழ்நிலைகள் உங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. முடிஞ்ச அளவுக்கு அதை சமாளிக்கிறதுக்கு உங்களுக்கு பொறுமையும் நிதானமும் தேவை. அப்போ தான் சிறந்த பலன் கிடைக்கும். கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போக வேண்டியது அவசியம். முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கீழே வேலை செய்கிறவங்களோட தேவையில்லாத மோதல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சுமூகமாக பணியாற்ற உங்களோட பதட்டத்தை குறைச்சிக்கிட்டு உங்களோட வேலைகளை நீங்கள் தன்னிச்சையாக செய்கிறது நல்லது. தவறுகள் இல்லாமல் செய்ய முற்படுங்க. உங்களோட வேலைகளை கவனமாகவும் திட்டமிட்டு ஒழுங்கமைச்சு செஞ்சிங்கன்னா பெரிய பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்க உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஈகோ மாதிரி, இல்லைனா நீ பெரியவங்களா நான் பெரியவங்களான்ற மாதிரி சண்டை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சுமூகமாக நாளை கொண்டு போக முயற்சி செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சு அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டிங்கன்னா அவங்க உங்கள் கூட மகிழ்ச்சியாக பழக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக தான் இருக்குது. பணத்தில் இல்லை வரவும் செலவும் பார்த்தீங்கன்னா வரவை விட செலவு ஏகப்பட்ட மடங்கு அதிகமாக இருக்குது. பணத்தை சேமிக்க வாய்ப்பில்லை. செலவுகளை கவனமாக கையாளுங்க. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியத்தை பராமரிக்க நேரத்துக்கு சாப்பிடுங்க. கோயிலுக்கு போங்க. மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமே உங்களுக்கு இந்த தினசரி ராசி பலன் இரவு 12 மணிக்கும் ஷார்ட்ஸ் வந்து பல விதமான ஷார்ட்ஸ்கள் மாலை நேரங்களில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் பார்த்து பயன்படுற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது இன்னைக்கு நேற்று பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வார ராசி பலன் ஷார்ட்ஸாக போட்டிருக்கு. அதையும் பாருங்கள். சில விஷயங்கள் புதுசாக நாங்கள் முயற்சிக்கும் போத சில அட்டவணையிட்டு செய்ய வேண்டியதாக இருக்குது. ஸோ ஃபேஸ்புக்கில் வாரத்தில் 2 நாள் சனி ஞாயிறு லைவ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் வந்து பேஜில் அதில் வரவங்க அதையும் பார்த்து பயன் அடையலாம்.
பேஜ் வந்து 2வது ஸ்லைடில் பேரும் இருக்கும். அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.